திரு மூர்த்தி ஐயா அவர்களை அன்பு பாராட்டி மேடை கலக்கின்றோம். மரபின் மைந்தன் திரு முத்தையா அவர்களை அன்பு பாராட்டி மேடை கலக்கின்றோம். மூர்த்தி ஐயா அவர்கள் சேக்கிழார் புனித பேரவை தலைவர். இவர் 16 ஆண்டுகளாக இப்பேரவையின் மூலம் தற்போது வரை 350 கோவில்களுக்கு உழவாரப் பணி செய்திருப்பது சிறப்பம்சமாகும். திருமுருகன் பூண்டியில் தொடர்ந்து அன்னதானம் செய்து வருகின்றார். எவரும் முன்னெடுப்பு எடுக்காத நிலையிலே 800 ஆண்டுகள் தொன்மையான சின்னசேலம் உலகியநல்லூர் திருக்கோவிலை சுத்தம் செய்து புதுப்பித்து 2024 ஆகஸ்ட் மாதம் கும்பாபிஷேகம் செய்தது இவரது சிறப்பம்சமாகும். இக்கோவிலுக்கு தனது பங்காக ரூபாய் 50,000 முதலில் தந்து பிறரையும் தரச் செய்து கும்பாபிஷேகம் வரை கொண்டு சென்றது இப்பேரவையின் அளப்பரிய பணியாகும். அகம் சுத்தமாக ஆலயத்தில் உழவாரப் பணியே உகந்தது என்று முழு வீச்சில் பணிபுரிகின்ற திருப்பூர் மூர்த்தி ஐயா அவர்களுக்கு ஸ்ரீ krishna sweets தலைவர் அவர்கள் இப்பொழுது அருள் வளர் செம்மல் விருது சமர்ப்பித்து அகம் மகிழ்கின்றார். ஆன்மீக பணி செய்கின்ற அருள் வளர் செம்மல் விருதாளர்கள் அமர்ந்திருக்க நாம் நின்று சமர்ப்பித்தது இந்நிகழ்வினுடைய பணியினை காட்டுகின்றது. உட்கார்ந்துக்கோங்க.